ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஒரு 4 லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சிம்பிளாக செஞ்சாலும் அதே சமயத்தில் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். விரும்பி சாப்பிடாத பிள்ளைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு வெரைட்டி ரைஸ் செஞ்சிடலாம். ஸோ அதுக்காக பேன் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் நீல வாக்கில் நான் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக வந்து ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு புதினா நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நான் செய்யக்கூடிய இந்த லஞ்ச் பாக்ஸ்லாம் வந்து ஒரு அளவு சாப்பிடக்கூடிய அளவு தான் நான் வந்து இன்றைக்கி செய்கிறேன். ஸோ உங்கள் வீடுகளையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 2 பேருக்கு அப்படி செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து நம்ம குவான்டிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டுமே போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக கல்லுப்புமே சேர்த்து லைட்டாக இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூளுமே நான் சேர்த்துருக்கேன். லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அதை வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு பேனில் எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக வந்து உளுத்தம் பருப்பு இதுவுமே சேர்த்து கொஞ்சமாக வந்து கடலைப்பருப்புமே வந்து சேர்க்கணும். சேர்த்ததுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு காய்ந்த மிளகாய் மட்டும் கிள்ளி சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பாதி வெங்காயத்தை மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துக்கிறேன். ஸோ இது எல்லாமே லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வதக்கி எடுத்தோம்ல, அதை வந்து நல்லா ஒரு மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச விழுதை இந்த தாளிப்பில் போட்டதுக்கப்புறம் வந்து ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே விட்டுனீங்க எண்ணெயெல்லாம் இந்த மாதிரி பிரிஞ்சு வரும். ஸோ ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் வந்து சாதத்தை போட்டுட்டு நல்லா கலர்னதுக்கப்புறம் வந்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் ஸ்டவ்வில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா டேஸ்டியான நல்ல புதினா ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து ஒரு வெரைட்டி ரைஸ் பார்க்கலாம். ஸோ அதுக்காக பேனில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்து கொஞ்சமாக கடுகு மட்டும் சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு வெங்காயத்தை வந்து கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு ஆள் சாப்பிடக்கூடிய அளவுக்கு தான் நான் செய்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு 2லேருந்து 3 பூண்டை வந்து குட்டி குட்டியாக அந்த மாதிரி கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்டியாக அதே சமயத்தில் ஹெல்த்தியாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ பிடிக்காத பிள்ளைகளும் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப வந்து வெந்துடக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டுமே நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். முடிஞ்ச அளவு நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா நீங்கள் நல்லா வந்து கிரேட்டரில் வந்து துருவி கூட இதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து உப்பு மட்டும் சேர்த்து ஸோ இதை வந்து இந்த காயை வந்து லைட்டாக வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது கூடவே வந்து குடை மிளகாயும் நான் சேர்த்துருக்கேன். ஸோ அதுவுமே வந்து குட்டி குட்டியாக அந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ கொஞ்சமாக வந்து கரம் மசாலா தூளுமே நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், மிளகாய் தூள்லாம் நான் சேர்க்கலை. ஸோ இந்த மாதிரி கொஞ்சமாக மஞ்சள் தூள் கரம் மசாலா சேர்த்து நம்ம செய்யும் போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் சாதமும். அவ்வளோதான். கொஞ்சம் லைட்டாக வந்து அந்த காய் வந்து வதங்கினதுக்கப்புறம் வந்து நம்ம வடித்து வச்சுருக்க சாதத்தை நம்ம மேலே போட்டு கலரி விட்டுக்கலாம். கொஞ்சமாக லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை மட்டும் சேர்த்துட்டு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நல்ல டேஸ்டியான கேரட் குடமிளகாய் சாதம் சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து உடனே வந்து பாக்ஸில் போடக்கூடாது.
நீங்கள் நல்லா அந்த சாதம் வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து ஒரு தட்டை வச்சு க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து நீங்கள் பாக்ஸில் வந்து மாற்றுனீங்க அப்படின்னா நல்லா கலர் வந்து நல்லா மாறி இருக்கும். பாருங்கள், சூப்பராக வந்து மாறி இருக்குது. ஸோ வாங்க அடுத்து ஒரு வெரைட்டி ரைஸ் பார்க்கலாம். இதுவுமே நல்ல டேஸ்டியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் அதுக்காக கொஞ்சமாக வந்து ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து கடுகு, கொஞ்சமாக வந்து கடலைப்பருப்பு இதை வந்து ஊற வச்சு நான் எடுத்து சேர்த்துருக்கேன். ஸோ இது கூடவே வந்து நம்ம வெங்காயம் சேர்க்கணும். குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்குங்க. சேர்த்ததுக்கப்புறம் வந்து லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரே ஒரு காய்ந்த மிளகாய் மட்டும் நான் வந்து இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையுமே சேர்த்துருக்கேன். ஸோ லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இதை ரொம்ப வந்து வேகணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக பார்த்திங்கன்னா வதங்கி வந்தாலே போதும். ஸோ இப்போ வந்து துருவி வச்சுருக்க நம்ம பீட்ரூட் தான் சேர்க்க போகிறோம். ஸோ ஒரு சிலர் வந்து பீட்ரூட் வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பீட்ரூட் ரைஸு நீங்கள் கடலை பருப்பெல்லாம் போட்டு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா கண்டிப்பாக வந்து விரும்பி சாப்பிடுவாங்க பிள்ளைங்க. ஸோ இது போட்டதுக்கப்புறம் வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் இதை வந்து குக் பண்ணி எடுக்கணும். பாருங்கள், சூப்பராக வந்து நல்லா அந்த பீட்ரூட் வந்து குக்காகி வந்துடுச்சு. ஸோ இது வந்து தண்ணி காயின்றனால கொஞ்சம் அதிகமாக தண்ணி வெளியே வரும். அதனால் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் குக் பண்ணி எடுத்தீங்கன்னா ட்ரை ஆயிரும் அந்த தண்ணி எல்லாமே. ஸோ லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு சாதத்தை மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுக்கு நல்ல டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான பீட்ரூட் ரைஸ் ரெடி ஆயிரும். ஸோ இதுவுமே வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் தான் பார்த்திங்கன்னா நல்லா வந்து கலர் டிஃப்ரெண்ட் தெரியும். பார்த்திங்களா, கலர் டிஃப்ரெண்ட் ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கு தெரியுதா? ஸோ இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸில் போட்டு கொடுத்தீங்கன்னா லஞ்ச் டைமில் அவங்க சாப்பிடும்போது நல்லா கலர்ஃபுல்லாக இது தெரியும், நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க. அடுத்து ஒரு வெரைட்டி ரைஸ் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக ஒரு பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கோங்க. அதிகமாக வேணாம். கொஞ்சமாக வந்து கட் பண்ணி வச்சுருக்க பூண்டுமே ஒரே ஒரு பச்சை மிளகாயை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு வெங்காயம் வந்து சேர்த்துக்குங்க. ஸோ ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் இது ஒரு ஆளுக்கான அளவு தான் நான் செய்கிறேன். ஸோ லைட்டாக இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ இப்போ இது கூடவே வந்து நான் வந்து கார்ன் தான் சேர்க்குறேன். ஸ்வீட் கார்னு நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். ஸோ அதுதான் இது கூட நான் சேர்த்துருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இது எல்லாமே வந்து ஒரு ஆளுக்கான அளவுக்கு தான் நான் செய்கிறேன். ஸோ 2 பேருக்கு செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டியை வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து குடமிளகாயும் நான் சேர்த்துருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு தான் நீங்கள் வதக்கி எடுக்கணும். இல்லைனா பார்த்தீங்கன்னா சட்டுன்னு வந்து கரிஞ்சிரும். ஸோ கொஞ்சமாக உப்புமே சேர்த்து லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. கொஞ்சமாக வந்து பெப்பர் தூள் மட்டும் சேர்த்துக்குங்க. ஸோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். வடித்து வச்ச சாதத்தை போட்டு மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா கார்ன் ரைஸ் நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். கண்டிப்பாக உங்கள் வீடுகளையும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன 4 வெரைட்டி ரைஸுமே லஞ்ச் பாக்ஸுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீடுகளையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.